அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, ஒரு அரபு இளைஞனும் ஒரு பெண்ணும் லிஃப்டில் இருக்கும் இந்த வீடியோ உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ எகிப்தில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதுவரை லட்சக்கணக்கான மக்கள் இதை பார்த்து பகிர்ந்துள்ளனர். இந்த அரபு இளைஞன் லிஃப்டிற்குள் என்ன செய்தான், அது பின்னால் பொருத்தப்பட்ட கேமராவில் பதிவாகியுள்ளது. அதன்பின் அந்த பெண் இந்த அரபு இளைஞனிடம் என்ன செயலை செய்தாள், இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம். நண்பர்களே, இன்றைய காலத்தில் இப்படிப்பட்ட இளைஞர்கள் மிகவும் குறைவு. மக்களின் நம்பிக்கை மிகவும் பலவீனமாக உள்ளது. 100 பேரில் சில சதவீத மக்கள் மட்டுமே அந்நிய பெண்களை பார்க்கும்போது அல்லாஹ்வை பயப்படுபவர்களாக உள்ளனர். இல்லையெனில் எல்லா இடங்களிலும் நிலைமை எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ எகிப்து என்ற அரபு நாட்டில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த எகிப்சிய இளைஞனின் உறுதியான நம்பிக்கையைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வீடியோவில் இந்த அரபு இளைஞன் லிஃப்டில் தனியாக மேல் தளத்திற்குச் செல்கிறான். அப்போது ஒரு முஸ்லிம் அல்லாத முகத்தை மறைக்காத ஒரு பெண் லிஃப்டிற்குள் நுழைகிறாள். லிஃப்டிற்குள் வந்த பிறகு இந்த பெண் செய்த செயலும் அதன்பின் இந்த முஸ்லிம் இளைஞனின் பதிலும் உங்களை அதிர்ச்சியடைய வைக்கும். இந்த அரபு இளைஞன் லிஃப்டில் தனியாக மேலே சென்று கொண்டிருந்தான். அப்போது இந்த லிஃப்டில் ஒரு அந்நிய பெண் உள்ளே வருகிறாள். உள்ளே வந்தவுடன் இந்த இளைஞனை உற்று நோக்கத் தொடங்குகிறாள். ஆனால் இந்த இளைஞனின் உறுதியான நம்பிக்கையை பாருங்கள். இந்த வீடியோவில் அவன் தன் கண்களை எவ்வாறு பாதுகாக்கிறான், தலையை தாழ்த்தி பார்க்காமல் நிற்கிறான் என்பதை காணலாம். இந்த ஒரு நிமிட வீடியோவில் இந்த இளைஞன் ஒருமுறை கூட கண்களை உயர்த்தி அந்த பெண்ணை பார்க்கவில்லை. இதற்கிடையில் ஒரு கணம் லிஃப்டின் கதவு திறக்கிறது. இளைஞன் அந்த கதவை நோக்கி நகர முயற்சிக்கும்போது கதவு மூடப்படுகிறது. இந்த முழு நேரமும் இந்த பெண் இந்த இளைஞனை கவர முயற்சிக்கிறாள். அவனுடைய கவனத்தை தன்னை நோக்கி திருப்புவதற்காக கண்களை விரித்து பார்க்கிறாள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு உரிய மரியாதையை காத்து இந்த இளைஞன் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அங்கு ஒரு பெண் இருப்பதை கூட புறக்கணித்து நிற்கிறான். இந்த பெண் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறாள், அவன் ஒரு முறையாவது தன்னை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் இந்த அரபு இளைஞன் ஒரு முறை கூட கண்களை உயர்த்தி பார்க்கவில்லை. இப்போது இந்த வீடியோ ஸ்கிரிப்ட் செய்யப்பட்டதா அல்லது உண்மையானதா என்று நீங்களே கருத்து தெரிவிக்க வேண்டும். இந்த வீடியோ பின்னால் நின்ற ஒருவர் தனது கேமராவில் பதிவு செய்தது. இது ஒரு சமூக பரிசோதனையாக இருக்கலாம், சமூகத்திற்கு ஒரு செய்தியை வழங்குவதற்காக. ஆனால் நமது மதம் தெளிவாக கூறுகிறது, அந்நிய பெண்களை தவறான பார்வையுடன் பார்ப்பது பெரிய பாவம். அவ்வாறு செய்வது அல்லாஹ்வை கோபப்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறான பார்வையை கடுமையாக தடை செய்துள்ளார்கள். இன்றும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் தலையை தாழ்த்தி நடப்பவர்கள், அல்லாஹ்வை பயப்படுபவர்கள். அவர்கள் ஒருபோதும் அந்நிய பெண்களை தவறான பார்வையுடன் பார்க்க மாட்டார்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன?
கருத்து பகுதியில் கண்டிப்பாக தெரிவிக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இன்னும் இதுபோன்ற நல்ல வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.